வீடுகளை வாடகைக்கு விடும் விளம்பரங்களில் இந்தியர்கள் மீது இன பாகுபாடு காட்டப்படும் கலாச்சாரம் நிறுத்தப்பட வேண்டுமென மக்களவையில் உரக்க குரல் எழுப்பியுள்ளார் பினாங்கு புக்கிட் பெண்டேரா நாடாளுமன்ற உறுப்பினர் ஷெர்லினா அப்துல் ரஷீத். இந்த விவகாரம் குறித்து ஏற்கனவே வணக்கம் மலேசியாவுக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் ஷெர்லினா பேசியிருந்தது வைரலாகி அவர் நாடாளுமன்றத்தில் இது குறித்து குரல் எழுப்ப வேண்டுமென பரவலாக கோரிக்கைகள் எழுந்தன. இந்நிலையில் 13வது மலேசிய திட்டம் மீதான விவாதத்தின் போது நேற்று ஷெர்லினா இந்த விவகாரத்தை எழுப்பி கவனம் ஈர்த்தார்.
Kita sering bercakap tentang nilai madani, keadilan, insan dan hormat. Namun di lapangan, ayat seperti Melayu sahaja, Cina sahaja, India tak dibenarkan masih wujud dalam iklan sewa rumah. Jadi ini bukan sekadar kata-kata. Ini bukti diskriminasi yang telah menjadi kebiasaan. Jadi menurut laporan oleh Architects of Diversity, dengan izin, mendedahkan bahawa 68% rakyat Malaysia, majoritinya anak muda, menyokong undang-undang khusus untuk melarang diskriminasi kaum dalam penyewaan. Sekaligus menunjukkan bahawa generasi muda mahukan perubahan struktur dan bukan sekadar retorik perpaduan. Jadi bagaimanakah kita boleh bercakap tentang meritokrasi jika peluang mendapat tempat tinggal masih ditentukan oleh warna kulit? Seorang graduan Melayu mungkin ditolak kerana bukan Cina. Seorang wanita India mungkin dipinggirkan hanya kerana namanya. Jadi sudah tiba masanya kita mengubah Akta Penyewaan Kediaman untuk melindungi semua pihak secara adil dan menamatkan diskriminasi berasaskan kaum.
இது மலேசிய இந்தியர்கள் சந்திக்கும் ஒரு நீண்ட கால பிரச்சினை என குறிப்பிட்ட ஷெர்லினா இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்றார். ஒற்றுமை, ஒருமைப்பாடு, சகோதரத்துவம் என வெறும் வாய் வார்த்தையாக பேசிக் கொண்டிருக்காமல் ஒரு தைரியமான நடவடிக்கையை மடானி அரசாங்கம் எடுக்க வேண்டும். பல்லின மக்கள் வாழும் நாட்டில் தோல் நிறத்தை வைத்து குறிப்பிட்ட இனத்தை ஒதுக்குவது கொஞ்சமும் ஏற்புடையதல்ல. இதனை நிறுத்த வீட்டு வாடகை சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். அச்சட்ட திருத்தத்திற்கு 68 விழுக்காடு மலேசியர்கள் ஆதரவளிப்பது அண்மைய ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஷெர்லினா வணக்கம் மலேசியாவுக்கு அளித்த பேட்டியின் போது வந்த சமூகத்தின் எதிரொலிக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்து இன்று மக்களவை வரை கொண்டு சென்றுள்ளது வரவேற்கக்கூடியது என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
ஜாலூர் கெமிலாங் தேசிய கொடியை உட்படுத்திய 2 சம்பவங்களில் நேற்று ஒரே நாளில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டன. முழுமை பெறாத தேசிய கொடியை சமூக ஊடகத்தில் பதிவேற்றியதற்காக திரங்கானு அம்னோ இளைஞர் பிரிவு பகிரங்க மன்னிப்பு கோரியது.
Poster yang katanya jalur gemilang tidak cukup jalur. Pertamanya saya ucapkan terima kasih kepada rakyat Malaysia yang menegur kami dan Muda UMNO Terengganu mengambil sikap untuk tidak berkompromi dengan kesilapan ini, dan kita minta seperti mana seruan daripada Yang Berhormat Dr. Akmal untuk pihak berwajib, pihak bertanggungjawab untuk buat siasatan. Untuk makluman, pereka design ini buat poster ni kerana terkesan dengan isu jalur gemilang yang diterbalikkan. Dan kebetulan kekhilafan beliau ni tidak disengajakan. Apa-apa pun saya tidak mahu membela beliau, walaupun beliau memberi khidmat secara percuma kepada kami untuk dan kita pun memuat naikkan ke dalam page kita, kita serahkan kepada pihak berwajib untuk buat siasatan. Dan saya nak ulang bahawa isu ini kita tidak akan berkompromi.
அதே சமயம் பினாங்கில் ஜாலூர் கெமிலாங்கை தலைகீழாக பறக்கவிட்டு சர்ச்சையில் சிக்கிய கடை உரிமையாளர் DAP-யின் உதவியோடு கடையில் ராட்சச கொடியை மாட்டியுள்ளார். திரங்கானு சம்பவத்தில் 14 கோடுகளுக்கு பதிலாக 12 கோடுகளே இருக்கும் தேசிய கொடியின் படம் இடம்பெற்றிருந்தது. அது வரைகலை வடிவமைப்பாளர் அறியாமையால் செய்த தவறு என மாநில அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் தங்கு ஹபீஸ் புத்ரா கூறினார். இலவசமாக வடிவமைத்து கொடுத்திருந்தாலும் அவரை தற்காக்க மாட்டேன் என கூறிய ஹபீஸ் விசாரணையை போலீசிடமே விட்டுவிடுவதாக சொன்னார். அத்தவற்றை நாங்கள் அனுசரித்து போக மாட்டோம் என்றார் அவர். முந்தைய சம்பவங்கள் தொடர்பில் தேசிய கொடியை பற்றி அம்னோ இளைஞர் பிரிவும் அதன் தலைவர் டாக்டர் அக்மால் சாலேவும் ஊருக்கே உபதேசம் செய்தது நினைவிருக்கலாம். இவ்வேளையில் பினாங்கு ஜலான் பெர்தாம் பெர்டானாவில் சர்ச்சையில் சிக்கிய வீட்டு உபகரண கடையில் DAP ராட்சச தேசிய கொடியை மாட்டியுள்ளது. 10க்கு 20 அடி என்ற அளவில் அந்த ஜாலூர் கெமிலாங் மாட்டப்பட்டதானது சரியாக கொடியேற்றுவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதையும் நடந்த தவறு மீண்டும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டதாகவும் பினாங்கு DAP கூறிக்கொண்டது. தேசிய கொடிகளை உட்படுத்திய தவறுகள் சில மாதங்களாக சற்று ஓய்ந்திருந்த நிலையில் தேசிய தின கொண்டாட்ட மாதமான இப்போது அத்தகைய சம்பவங்கள் அடுத்தடுத்து நிகழ்ந்திருப்பது பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. AI அதிநவீன தொழில்நுட்பத்தில் ஒரு புதிய மைல்கல்லாக மலேசியர்களுக்கு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் LLM எனப்படும் மலேசிய பெரிய மொழி மாதிரி உருவாக்கப்பட்டுள்ளது. பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதனை அறிமுகம் செய்து வைத்தார். மீதேக் எனப்படும் மலேசிய அனைத்துலக கண்காட்சி மற்றும் வாணிப மையத்தில் ஆசியான் AI மாநாட்டை நேற்று தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் அன்வார் அவ்வாறு சொன்னார்.
ஆசியான் வட்டாரம் இப்போது உள்ளடக்கிய நெறிமுறை மற்றும் பகிரப்பட்ட மதிப்புகளுடன் கூடிய AI பயன்பாட்டை வடிவமைக்கும் ஒரு தலைமுறை வாய்ப்பை கொண்டுள்ளது. அதே நேரத்தில் பாரம்பரியம் மற்றும் நன்னெறி மதிப்புகளை சமரசம் செய்யாமல் டிஜிட்டல் இடைவெளியை குறைப்பதும் முக்கியம் என்றார் அவர். அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட 13வது மலேசிய திட்டத்தில் AI தேசிய கட்டமைப்பு திட்டம் இடம்பெற்றுள்ளதையும், இதன் வழி நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு மலேசியருக்கும் AI நன்மையை கொண்டு வருவதை மலேசியா உறுதி செய்யும் என்றும் அன்வார் கூறினார்.
Rapidly growing digital economy and an extraordinary diversity of cultures, languages, our region is uniquely placed to shape AI in ways that are inclusive, ethical, and true to our shared values. If we approach this moment with foresight and courage, AI can bridge development divides, empower small businesses, uplift rural communities, strengthen public services, and expand access to healthcare, education, and more pronounced justice for all. Inshallah, God willing, we will ensure that the true measure of AI success is not just the sophistication of its technology. My word, coming from my generation, is really complex and sophisticated. Through our AI Nation framework, we will ensure that AI works for every Malaysian in every corner of the country, making AI advanced, inclusive, trusted, and built for purpose. Which means again, the digital ministry must be able to coordinate well with all forces. Because, and this is where again, the whole approach to governance have to adjust. Because the dictates of the time is no longer working in silo or traditional ministerial function, but to work as a team, collaborate to ensure that we succeed.
இவ்வேளையில் முழுக்க முழுக்க மலேசியர்களால் மலேசியாவில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த LLM மாதிரி உள்ளூர் மொழி, கலாச்சாரம், அன்றாட வாழ்வியல் அம்சங்களை உள்ளடக்கியுள்ளது. அந்த அறிமுக விழாவுக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ, இந்த LLM என்பது மலேசியாவில் பயன்படுத்தப்படும் அனைத்து மொழிகளின் மொழியியல் அம்சங்களை மையமாக கொண்டு செயல்படும் ஒரு பயிற்சி மையமாகும் என்றார்.
This is where we call it a Malaysian LLM. So apart from language, it is also trained what you call Malaysian ways. This is why they will issue a statement after this to explain what the actual training is and all that, because there's quite a lot, and then you all can publish it. Zaman sekarang ni kita lihat bagaimana banyak daripada apa ni teknologi baru itu adalah teknologi yang bersandarkan kepada LLM. Misalnya kalau kita dah chat GPT, kita tanya soalan dan sebagainya, dia jawab.
Jadi bila kita tanya soalan tu, dia jawab berdasarkan dengan maklumat yang ada di dalam LLM tersebut. Jadi kita kena pastikan bahawa LLM yang dibina itu adalah LLM yang sesuai untuk negara kita. Jadi ianya satu LLM yang dibina mengikut keadaan-keadaan khas negara kita. Jadi ianya faham semua bahasa yang kita gunakan di Malaysia. Juga dia tahu berkenaan dengan ciri-ciri kemalaysiaan. Itu sebab saya kata bila LLM ini dilancarkan, baik kita lihat daripada YTL, dia akan bagi senarai sebenarnya apa yang terkandung di dalam language model ini dan mudah untuk kita faham. And it's easier for us to get it from there.
பயிற்சி முழுவதும் மலேசிய சூழல் மற்றும் நிலைமைக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ள நிலையில் வேலை வாய்ப்புகளில் AI ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தையும் ஒப்புக்கொண்டார். இந்நிலையில் எந்த வேலைகள் மற்றும் துறைகள் பாதிக்கப்படும் என்பதை கண்டறிவதற்காக அரசாங்கம் தற்போது தரவுகளை ஆய்வு செய்து வருகிறது. இந்த தாக்கத்தை குறைக்க முக்கிய துறைகளில் உள்ள பணியாளர்களுக்கு முன்கூட்டியே திறன் மேம்படுத்தல் மற்றும் மறுபயிற்சி அளிக்கும் தகுதி திட்டத்தை மடானி அரசாங்கம் செயல்படுத்தி வருவதாகவும் கோபிந்த் சிங் கூறினார். இதன் நோக்கம் AIயின் தாக்கம் ஏற்பட்டதும் பாதிக்கப்பட்ட பணியாளர்கள் புதிய திறன்களுடன் தங்களை மாற்றிக்கொண்டு தொடர்ந்து பணியாற்றும் வகையில் தயாராக இருப்பதை உறுதி செய்வதாகும். என்றாலும் AI மூலம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்றார் அவர்.
Of course, the AI will have an impact on jobs. That is something that we have said from the start. But it will also create new jobs. And these jobs that are going to be impacted, we are already in the process of looking, what you call, at the data. And we want to make sure that those key areas or those key jobs are going to be affected, we are able to upskill and reskill the workers so that when that impact occurs, the workers who are going to be affected are already transitioned in the sense that they are ready to work, to carry on working based on the reskilling and upskilling that they have.
இந்த LLM மாதிரி அனைத்து வயதினருக்கும் வேலை நிலைகளுக்கும் தகுந்த வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மல்டி மாடல் எனும் பல்வடிவிலும் இது கிடைக்கிறது. இதனால் உரை, குரல் மற்றும் காட்சி வடிவங்களிலும் தொடர்பு கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. KLIA 1 விமான முனையத்தில் பிச்சை எடுத்து வந்ததாக நம்பப்படும் 3 வெளிநாட்டு ஆடவர்கள் நேற்றைய உலாட் KLIA சோதனை நடவடிக்கையில் கைதாகினர். அவர்களில் இருவர் அல்ஜீரிய நாட்டவர்கள், இன்னொருவர் ஈரானியர். சுற்றுலா விசாவில் வந்து KLIAவில் அவர்கள் பிச்சை எடுப்பது கண்டறியப்பட்டது. மூவரும் மேல் விசாரணைக்காக சிலாங்கூர் குடிநுழைவுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டனர். சுற்றுலா நுழைவை தவறாக பயன்படுத்தியதோடு மட்டுமின்றி இந்நாட்டின் நற்பெயரை கெடுப்பதுடன் விமான நிலையத்தில் பயணிகளுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துவதாக AKPS அறிக்கையொன்றில் கூறியது.
ஜோஹர் மூவாரில் வாகனமோட்டும் பயிற்சி மையத்தைச் சேர்ந்த ஓர் ஆசிரியரை தாக்கிய ஆடவரை போலீஸ் தேடுகிறது. நேற்று மாலை பாரிட் சூலுங் போலீஸ் நிலையத்தில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. மூவாரிலிருந்து தாமான் முத்தியாராவுக்கு 4 மாணவர்களை காரில் ஏற்றிச் சென்ற 56 வயது ஆசிரியரை சந்தேக நபர் மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்துள்ளான். ஜலான் மூவார் பத்துபஹாட் வந்தபோது திடீரென கத்தி கூச்சலிட்ட அவ்வாடவன் ஆசிரியரை சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பி ஓடினான். ஆசிரியர் தாக்கப்பட்டதை காரில் இருந்த மாணவர்கள் கைபேசியில் வீடியோவாக பதிவு செய்தனர். சம்பவம் நடந்த கையோடு பாதுகாப்பு கருதி மாணவர்களை காரிலிருந்து இறங்கச் சொல்லி வீட்டு பக்கமாக ஆசிரியர் போகச் சொல்லியுள்ளார். அவரோ காயங்களோடு நேராக பாரிட் சூலோங் போலீஸ் நிலையத்திற்கு காரை ஓட்டிச் சென்று புகார் அளித்துள்ளார். பின்னர் சிகிச்சைக்காக அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் பிரீமியம் ப்ராடக்ட்ஸை ஹோல்சேல் விலையில் வாங்கலாம். அதுல 80% வரை டிஸ்கவுண்ட் வேற. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல நாடு முழுவதும் ஃபேமஸான வகை வகையான viral food, biryani, nasi lemak, sweets, beverage என கொண்டாட்டம் காத்திருக்கு. மிஸ் பண்ணக்கூடாத இந்த கொண்டாட்டம் உங்களுக்காக இப்பொழுது ஈப்போவில். கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival 13லிருந்து 17 August வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
காசாவில் பசியும் பட்டினியும் மோசமாகி வருவதால் அங்கு 97 டன் உணவுப் பொருட்கள் ஆகாய மார்க்கமாக தரையிறக்கப்பட்டுள்ளன. காசா தீபகற்பத்தில் விமானங்களிலிருந்து வான்குடைகள் மூலம் அப்பொட்டலங்கள் வந்து விழுந்த போது அவற்றை நோக்கி பாலஸ்தீன மக்கள் துள்ளி குதித்து ஓடிய காட்சிகள் வைரலாகியுள்ளன. ஐக்கிய அரபு சிற்றரசு, ஜெர்மனி, பெல்ஜியம், பிரான்ஸ், இத்தாலி ஆகிய 5 நாடுகள் அவற்றை அனுப்பியிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் கூறியது. அரசியல் ஏற்பாட்டின் மூலம் இந்த உதவிகள் வந்திருப்பதாகவும் வெளிநாடுகளின் உதவியுடன் இது தொடரும் என்றும் இஸ்ரேல் கூறிக்கொண்டது. காசாவில் அனைத்து வயதினரையும் உட்படுத்திய பசி பட்டினி கவலைக்கிடமான நிலையை எட்டியிருப்பதாக அங்குள்ள மருத்துவ அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். குறிப்பாக ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக 5 வயதுக்கும் கீழ்ப்பட்ட 3,50,000 சிறார்கள் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை எதிர்நோக்கியுள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் பட்டினியாலும் ஊட்டச்சத்து குறைவாலும் 2 குழந்தைகள் உட்பட 5 பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து பசி பட்டினியில் இதுவரை மரணமடைந்தோரின் எண்ணிக்கை 227 பேராக அதிகரித்துள்ளது. அவர்களில் 103 பேர் குழந்தைகள் ஆவர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.